நீ எந்த மா- நீப்பா கோழினூரா?
Toss win by Koliyanur.
இந்த சைடா? சரி, ரைடா?
பக்கத்துல பின்னாடி வாணா.
ஆ ஆ ஆ
நீங்க எந்த இது உயரா மரக்காணமா? கல்வி, விளையாட்டு இரண்டையும் இரு கண்களாக பாவித்து இந்த இளைஞர்களுக்கு எல்லா துறையும் எல்லோருக்கும் நல்லது செய்கிற ஒரு முதலமைச்சர் தான் தமிழக முதலமைச்சர் அவர்கள்.
கொஞ்சம் நேரம். ஆ
இளைஞர்கள், மாணவர்கள், மகளிர், அதுபோல விவசாயிகள் அனைவருக்கும் நல்லது செய்கிற ஒரு முதலமைச்சர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர். அந்த அடிப்படையில் தான் இளைஞருடைய வளர்ச்சிக்காக இந்த விளையாட்டுப் போட்டிகளை அரசின் சார்பிலே நடத்த வேண்டும் என்றார்.
சார், கை கைடுங்க சார்.
அவர் முதலிலேயே பொங்கல் திருவிழா போட்டிகளாக கழகத்தின் சார்பில், dravida munnetra kazhagathத்தின் சார்பிலும் தமிழகம் முழுவதும் நடத்தியிருக்கிறார்.
கொஞ்சம் நேரம்.
இது அரசின் சார்பில் நடைபெறுகிற இந்த போட்டிகள் மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த போட்டிகளிலே அவர் மிகவும் சிறப்பாக நடத்தி இந்த பரிசு வழங்குகிற மாநில அளவிலே முதலில் வட்டார அளவில் நடைபெற்று, மாவட்ட அளவில் நடைபெற்று, பிறகு இது மாநில அளவிலேயும் நடைபெறவிருக்கிறது. வெற்றி பெற்றவர்களுக்கு மாநில அளவிலே வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசு எழுபத்தைந்தாயிரம், இரண்டாயிரம் பரிசு ஐம்பதாயிரம், மூன்றாம் பரிசு இருபத்தைந்தாயிரம் என்று வழங்கவிருக்கிறார். இதையெல்லாம் தமிழகத்திலே அவர் விளையாட்டு, அதேபோல்தான் துணை முதலமைச்சராக இருக்கிற நம்முடைய மாண்புமிகு உதயநிதி அவர்களும் விளையாட்டுத் துறையிலே பல்வேறு பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் நேற்றைக்கு கூட சிவகங்கையிலே ஒரு மினி ஸ்டேடியத்தை தமிழக முதலமைச்சர் அவர்களே துவக்கி வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் விளையாட்டுத் துறையிலே காட்டுகிற ஆர்வம் தமிழக மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் நன்றாக புரியும். ஆகவே மாணவர்கள், இளைஞர்கள் இதிலே சிறப்பாக வளர வேண்டும் என்று முதலமைச்சர் நினைப்பதையே நானும் இந்த viluppuram மாவட்டத்திலே பல்வேறு இடங்களிலே இந்த போட்டிகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.